இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருங்காமநல்லூர் படுகொலை. அதாவது பெருங்காமநல்லூர் படுகொலை அப்படிங்கிறது வந்துட்டு தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் உள்ள பேரையூர் வட்டத்துக்குரிய சேடப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமம்தான் பெருங்காமநல்லூர் என்ற இடம். இங்கே வந்துட்டு 1920ஆம் ஆண்டு வந்துட்டு ஏப்ரல் 3ஆம் நாள் தேதி வந்துட்டு ஆங்கிலேய அரசு நடத்திய துப்பாக்கிச் சூடு தான் வந்துட்டு இந்த பெருங்காமநல்லூர் படுகொலை. இதில் வந்துட்டு மாயாக்கால் அப்படிங்கிற ஒரு பெண்ணும் அவங்கள சேர்த்து மொத்தம் 17 பேர் வந்துட்டு இங்கே வந்துட்டு சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் இப்போ வந்துட்டு பார்ப்போம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படிங்கிற பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதே தான் தென்னக ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மதுரை மாவட்டம் பெருங்காமநல்லூர் நடத்திய துப்பாக்கிச் சூடை வந்துட்டு குறிப்பிடுவாங்க. ஏன் இந்த பெருங்காமநல்லூரில் இந்த ஒரு துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுச்சுன்னா, தமிழகத்தில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் ஒரு 108 ஜாதியினரை வந்துட்டு குற்றப்பரம்பரை அப்படின்னு முத்திரை குத்தி கைரேகை சட்டம் கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டம் தான் வந்துட்டு பெருங்காமநல்லூர் போராட்டம். அப்போது இருந்த மதுரை மாவட்ட உரிமையியல் அப்புறம் நீதிபதி அவர்கள் வந்துட்டு இந்த குற்றப்பரம்பரையில் வந்துட்டு கள்ளர்கள் அவர்களை வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஆரம்பிச்சு விட்றாங்க. இதில் வந்துட்டு கள்ளர் மக்கள் தொகை வந்துட்டு ஒரு 60,000 பேரை வந்துட்டு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஆனால் அந்த 60,000 பேர்த்தில் வந்துட்டு 3,000 பேர் தான் வந்துட்டு அந்த கைரேகை சட்டத்துக்கு ஒப்புக்கொண்டு அதுக்கு அவங்களோட இதுக்கு வந்துட்டு அடிபணிகிறாங்க. ஆனால் மிச்சமுள்ள மக்கள் வந்துட்டு அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதில் வந்துட்டு எல்லா கள்ளர் சமுதாய மக்களும் வந்துட்டு அவங்களோட பெயரை வந்து குற்றப்பரம்பரை கொண்டு வரணும் அப்படின்னு வந்துட்டு அவங்களுடைய உத்தரவாக பிறப்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்துட்டு அவர்கள் வந்துட்டு அடிபணிய மறுக்கிறாங்க. அதே போல தான் பிரமலை கள்ளர்கள் அதிகம் வாழக்கூடிய மக்கள் பகுதியில் போயிட்டு முதல்ல போயிட்டு அவங்கள வந்துட்டு அடிபணிய வைக்கணும் அப்படின்னு போகும்போது அப்போ தான் வந்துட்டு இந்த பெருங்காம நாயக்கனூர் கிராமத்தை வந்து தேர்ந்தெடுக்காங்க. அங்கே வந்துட்டு அங்கே உள்ள அந்த கள்ளர் சமுதாய மக்கள் வந்துட்டு அந்த சட்டத்துக்கு வந்து அடிபணியாக மறுக்கிறாங்க.
1920ஆம் ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி வந்து அந்த கிராமத்தில் வந்துட்டு கைரேகை சட்ட அதிகாரிகள் வந்துட்டு அங்கே போய் முகாமிடுறாங்க. அப்பங்கிற வந்துட்டு அங்கே உள்ள கிராமத்தில் உள்ள ஊர் தலைவர்கள், செல்வந்தர்கள் எல்லாரும் போய் அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு கோரிக்கை சொல்கிறாங்க. கள்ளர்கள் எல்லாரும் விவசாயிகள், அவர்கள் ஒன்றும் தீவிரவாதிகள் அல்ல, காட்டு மிராண்டிகள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே நீங்கள் எங்களுடைய கிராமத்தை விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மதுரை மாவட்டத்தில் உள்ள கலெக்டரையும் போய் அணுகி அங்கேயும் போயிட்டு அவங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. மார்ச் 29ஆம் தேதி வந்துட்டு மதுரை மாவட்ட உரிமையியல் நீதிபதி வந்துட்டு 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 2 அல்லது மற்றும் 3ஆம் தேதியில் வந்துட்டு காலை 11 மணிக்கு வந்துட்டு பதிவு செய்வதற்காக தனித்துணை ஆட்சியர் முன் வந்துட்டு ஆஜராக வேண்டும் அப்படின்னு உத்தரவிடுறாரு. இதில் வந்துட்டு ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து பெருங்காமநல்லூர் மற்றும் பிற சாதியினரைச் சேர்ந்த மக்கள் வந்துட்டு அங்கே உள்ள பெருங்காமநல்லூர் கோயிலில் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு கூடுறாங்க. ஆயுதங்களை கொண்டு நம்மை அடிபணிய வைக்க ஆங்கிலேய அரசு நினைக்கிறது. நிரபராதிகளை வந்துட்டு குற்றவாளிகளாக சித்தரித்து காவல் நிலையத்தில் வந்துட்டு கைரேகை பதிய செய்வது நமக்கு பெரிய அவமானம். இதற்கு நம்ம வந்துட்டு அடிபணியக்கூடாது. அனைத்து மக்களையும் ஒன்றாக போராடுவோம் என்று முடிவு செய்கிறார்கள். தலைவர்களுக்கும் போலீசார்களுக்கும் வருவாய் அதிகாரிகளுக்கும் இடையில வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அது வந்துட்டு பயனளிக்காமலும் போயிருது. அதனால் வந்துட்டு மக்கள் மேலும் வந்துட்டு ஆத்திரமடைகிறாங்க. போலீஸார் வந்துட்டு மக்கள் போராட்டத்துக்கு வந்துட்டு செவிசாய்க்காம இருந்தாங்க. அதனால் வந்துட்டு மக்களை நோக்கி வந்துட்டு போலீஸார் வந்துட்டு முன்னகர தொடங்கினாங்க. மக்களுக்கு வந்துட்டு போர்க்குரலை அடக்க துணைந்த துணை கலெக்டர் வந்துட்டு மக்கள் மீது வந்துட்டு துப்பாக்கி சூடு நடத்த வந்துட்டு உத்தரவிடுறாரு. காவலர்களும் வந்துட்டு துப்பாக்கி சூடு நடத்த ஆரம்பிக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்தக்கூடிய போலீஸாரை வந்துட்டு எதிர்த்து இளைஞர்கள் வந்துட்டு சீறி பாய்ந்து போய் பிரிட்டிஷ் படையினரை வந்துட்டு எதிர்கொண்டு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரிட்டிஷ்காரனுடைய துப்பாக்கி வந்துட்டு 17 பேரை வந்துட்டு உயிர்காவு வந்துட்டு வாங்குது. இது அதில் வந்துட்டு வீரமரணம் அடைந்த மாயாண்டி தேவர் என்ற நொச்சினி மாயாண்டி தேவர், குள்ளன் பெரியப்பன், குள்ளன் பெரிய கருப்பன், விருமாண்டித்தேவர், சிவன்காளைத்தேவர், பெரியாண்டித்தேவர், ஓவாயன் என்ற முத்துக்கருப்பன், மோளை சின்னத்தேவர், மாயாண்டித்தேவர், முனியாண்டி என்ற மாயாண்டித்தேவர், உடையார் தேவர், சின்ன மாயத்தேவர், பெரிய கருப்புத்தேவர், வீரத்தேவர், முத்தையாத்தேவர், அப்புறம் வீரத்தேவர் ஆகிய 16 பேருடைய உடல்களை வந்துட்டு ஒரு கட்டை வண்டியில் கட்டி ஏற்றி உசிலம்பட்டிக்கு அருகில் உள்ள ஒரு ஆற்றங்கரையில் வந்துட்டு ஒரே குழியில் வந்துட்டு புதைத்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டினுடைய போது வந்துட்டு போராடிய மக்களுக்கு வந்துட்டு தண்ணீர் எடுத்து கொடுத்ததற்காக வந்துட்டு தான் வந்துட்டு மாயாக்கால் என்ற பெண்மணியை வந்துட்டு காவலர்கள் வந்துட்டு தாக்கி துப்பாக்கியின் கத்தியால் வந்துட்டு குத்தி கொலை செய்தனர். இவ்வாறான காட்டுமிராண்டி துப்பாக்கிச் சூட்டில் வந்துட்டு அப்பொழுது நிலை குலைந்து சிதறி ஓடிய மக்களை வந்துட்டு ஒரு 200 பேரை வந்துட்டு கைகளையும் கால்களையும் வந்துட்டு சங்கிலியாக கட்டி அவர்களை 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துட்டு உள்ள திருமங்கலம் நீதிமன்றத்துக்கு வந்துட்டு நடக்க வைத்தே வந்துட்டு ஆடு மாடுகளைப் போல வந்துட்டு திருமங்கலத்தில் உள்ள நீதிமன்றத்தில் வந்துட்டு ஆஜர்படுத்துகிறாங்க பிரிட்டிஷ் படையினர். இந்த பெருங்காமநல்லூர் கிராமத்தில் நடந்த இந்த படுகொலையானது வந்துட்டு இங்கிலாந்தில் உள்ள பாராளுமன்றத்தில் வந்துட்டு எதிரொலிக்குது. அப்பாவி மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது வந்துட்டு ஏற்க முடியாத ஒன்று. அப்பகுதி மக்கள் கல்வி, சமூகம், பொருளாதார மேம்பாட்டுக்கு நிதி ஒதுக்கி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் வந்து அறிவுறுத்தின பேரில் வந்துட்டு கள்ளர் சமுதாய சீரமைப்பு என தனியே ஒரு துறையை வந்துட்டு உருவாக்கி நலத்திட்டங்களை தொடங்கி வைக்க ஆங்கிலேய அரசு வந்துட்டு வழிவகுத்தது. அந்த படுகொலையில் வந்துட்டு உயிரிழந்தவர்களுக்கு வந்துட்டு உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு வந்துட்டு அந்த ஊரில் உள்ள மக்களில் வந்துட்டு ஒரு 2 பேர் வந்துட்டு அவர்களுக்கு வந்து நினைவு தூண் எழுப்புறதுக்காக 6.25 சென்ட் அளவுக்கு இடம் கொடுத்து அன்பளிப்பாக கொடுத்து அங்கே வந்துட்டு அந்த படுகொலையில் வந்துட்டு இறந்தவர்களுடைய பெயர்களுடன் வந்துட்டு நினைவு தூண் எழுப்பி அவர்களுக்கு வீர வணக்கம் செய்யணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு நல்ல நோக்கத்தில் வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு அர்ப்பணிச்சாங்க. இது போன்ற படுகொலைகள் இன்னல்களையும் அனுபவித்த நம் மக்களுக்கு வந்துட்டு குற்றப்பரம்பரையிலிருந்து விடுபடுவதற்காக அவர்களை தொடர்ந்து முத்துராமலிங்கத்தேவர் அவர்களும் வந்துட்டு போராடியது வந்துட்டு குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.